ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து நம்ம திருக்குறளில் பார்க்க போகிறது பொறையுடைமை இது வந்து பால் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் பதினாறாவது அதிகாரம் ஃபஸ்ட்டு பார்க்கலாம் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை இதோட விளக்கம் என்னென்னா தன் மீது குழிப்பறிப்போரையே தாங்குகின்ற பூமியை போல் தம்மை இகழ்ந்து பேசுகிறவர்களின் செயலையும் பொறுத்து கொள்வதே தலை சிறந்த பண்பாகும் தன் மீது பறிப்போரையே தாங்குகின்ற பூமியைப் போல் தம்மை இகழ்ந்து பேசுபவர்களின் செயலையும் பொறுத்து கொள்வதே தலை சிறந்த பண்பாகும் அடுத்த திருக்குறள் பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று விளக்கம் வந்து வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கை எப்பொழுதும் பொறுக்க வேண்டும் அத்தீங்கை நினைவிலும் கொல்லாமல் மறந்து விடுதல் அதை பொறுத்தலை விட நல்லது வரம்பு கடந்து பிறர் செய்யும் தீங்கை எப்போதும் பொறுக்க வேண்டும் அத்தீங்கை நினைவிலும் கொல்லாமல் மறந்து விடுதல் பொறுத்தலை விட நல்லது இன்னம்யுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை பொறை இன்ம இன்னம்யுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை பொறை இதோட விளக்கம் என்னன்னா வறுமையில் கொடிய வறுமை வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது அதை போல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவிலிகளின் செயலை பொறுத்து கொள்வது வறுமையில் கொடிய வறுமை அந்த விருந்தினரை வந்த விருந்தினரை வரவேற்க முடியாதது அதை போல வலிமையிலேயே பெரிய வலிமை அறிவிலிகளின் செயலை பொறுத்து கொள்வது அடுத்த திருக்குறள் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் இதோட விளக்கம் வந்து பொறுமையான உறைவிடமாக இருப்பவரைத்தான் நிறைவான மனிதர் என்று உலகம் புகழும் பொறுமையான உறைவிடமாக இருப்பவரைத்தான் நிறைவான மனிதர் என்று உலகம் புகழும் அடுத்த திருக்குறள் ஒரு தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன் பொதித்து ஒரு தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போர் பொதித்து இதுக்கு விளக்கம் வந்து தமக்கு இழைக்கப்படும் தீமையை பொறுத்து கொள்பவர்களை உலகத்தார் பொன்னாக மதித்து போற்றுவார்கள் பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவர்களை அதற்கு ஒப்பாக கருத மாட்டார்கள் இதுக்கு விளக்கம் தமக்கு இழைக்கப்படும் தீமையை பொறுத்து கொள்பவர்களை உலகத்தார் பொன்னாக மதித்து போற்றுவார்கள் பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவர்களை அதற்கு ஒப்பாக கருத மாட்டார்கள் அடுத்த திருக்குறள் ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்று துணையும் புகழ் ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்று துணையும் புகழ் இதுக்கு விளக்கம் வந்து தமக்கு கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவர்க்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும் மறப்போம் மன்னிப்போம் என பொறுமை கடைபிடிப்போருக்கோ வாழ்நாள் முழுவதும் புகழ்மிக்கதாக அமையும் தமக்கு கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவர்க்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பமாக அமையும் மறப்போம் மன்னிப்போம் என பொறுமை கடைபிடிப்போருக்கோ வாழ்நாள் முழுவதும் புகழ்மிக்கதாக அமையும் அடுத்த திருக்குறள் திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறநல்ல செய்யாமை நன்று திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறநல்ல செய்யாமை நன்று இதுக்கு விளக்கம் வந்து பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று வருந்தி பதிலுக்கு அதே காரியங்களை செய்து பழிவாங்காமல் இருப்பதுதான் சிறந்த பண்பாகும் பிறர் செய்திடும் இழிவான காரியங்களுக்காக துன்பமுற்று வருந்தி பதிலுக்கு அதே காரியங்களை செய்து பழிவாங்காமல் வாங்காமல் இருப்பதுதான் சிறந்த பண்பாகும் அடுத்த திருக்குறள் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தன் தகுதியான் வென்றுவிடல் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தன் தகுதியான் வென்றுவிடல் இதுக்கு விளக்கம் என்னென்னா செருக்கினால் தீங்கானவற்றை செய்தவரை தாம் தம்முடைய பொறுமை பண்பினால் பொறுத்து வென்றுவிட வேண்டும் விளக்கம் செருக்கினால் தீங்கானவற்றை செய்தவரை தாம் தம்முடைய பொறுமை பண்பினால் பொறுத்து வென்றுவிட வேண்டும் துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்சொல் நோக்கிற்பவர் துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் வாய் இன்சொல் இன்னாசொல் சாரி இன்னாசொல் நோக்கிற்பவர் இதுக்கு விளக்கம் எல்லை கடந்து நடந்து கொள்பவர்களின் கொடிய சொற்களை பொறுத்து கொள்பவர்கள் தூய்மையான துறவிகளை போன்றவர்கள் எல்லை கடந்து நடந்து கொள்பவர்களின் கொடிய சொற்களை பொறுத்து கொள்பவர்கள் தூய்மையான துறவிகளை போன்றவர்கள் அடுத்த திருக்குறள் உண்ணாது நோற்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னாசொல் சொல் நோற்பாரின் பின் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் இதுக்கு விளக்கம் என்னென்னா பசி பொறுத்து உண்ணா நோம்பு இருக்கும் உறுதிப்படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கொடுஞ்சொற்களை பொறுத்து கொள்பவர்களுக்கு அடுத்த நிலையில்தான் வைத்து போற்றப்படுவார்கள் பசி பொறுத்து உண்ணா நோன்பு இருக்கும் உறுதி படைத்தவர்கள் கூட பிறர் கூறும் கொடுஞ்சொற்களை பொறுத்து கொள்பவர்களுக்கு அடுத்த நிலையில்தான் வைத்து போற்றப்படுவார்கள் தேங்க்யூ